வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு புதனும் திருநங்கை அமைப்பும். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் என்பவர் அறிவுக்கு காரகன், அவருக்கு வித்யாகாரகன் என்ற பெயரும் உண்டு. புதன் நல்ல நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக படிப்பில் மற்றும் கணிதத்தில் கணினித்துறையில் மிகுந்த நுணுக்கமுடையவர்களாகவும் மிகுந்த திறமைசாலிகளாகவும் திகழ்வார்கள். அப்படிப்பட்ட புதனுக்கும் திருநங்கை என்ற அமைப்பிற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அந்த ஆணுக்கு அடித்தன்மையை ஏற்படுத்துபவர் சனி பகவான். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பெண்ணுக்கு அடித்தன்மையை ஏற்படுத்துபவர் புதன் பகவான். இதற்கான முக்கிய மூன்று விதிகள். முதல் தரமாக புதன் சனி இணைவு, இரண்டாவது தரமாக புதன் லக்னத்தில் சனி பகவான் இருந்து புதன் ஏழாம் வீடான களத்திரஸ்தானத்தில் சரியாக நூற்றி எண்பது பாகைக்குள் அமர்வது. அடுத்த கட்டமாக சூரியன் சந்திரன் சரியாக நூற்றி எண்பது பாகைக்குள் இருப்பது, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து சரியாக நூற்றி எண்பது டிகிரியில் சந்திரன் அமர்வது. இது போன்ற ஒரு நிலையானது கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு அந்த ஆணாக இருப்பின் பெண் குணத்தையும் பெண்ணாக இருப்பின் ஆண் குணத்தையும் ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்தி விடுகிறது. இது போன்ற இந்த திருநங்கை என்ற அந்த ஒரு மனோநிலையை, அந்த ஒரு திருநங்கையாக மாறக்கூடிய அந்த அமைப்பை கண்டிப்பாக ஒரு சுய கட்டுப்பாடு என்பதன் மூலம் நாம் என்ன சொல்கிறது, சரி செய்ய முடியும். சரிங்களா? அதே சமயம் நான் மேற்சொன்ன அமைப்பிற்கு சுபர் தொடர்பு, குரு பார்வை, வேறு கிரக இணைவு இருப்பின் கண்டிப்பாக அதில் மாற்றங்களும் உண்டு. அதாவது புதன் சனி இணைந்திருந்தாலே அவர்கள் திருநங்கை அமைப்பாக மாறிவிடுவார்கள். சரியாக நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கிறதோ இருப்பது ஒரு காரணத்தை வைத்து கொண்டு மட்டுமே இந்த ஜாதகர் திருநங்கையாக மாறிவிடுவார் என்பது வந்து தவறான கணிப்பாக இருக்கும். அவை பெற்ற பலன், இருக்கும் வீடு, வீடு கொடுத்த கிரகத்தினுடைய நிலை, இவற்றையெல்லாம் ஆராய்ந்த பிறகே நாம் இறுதியாக பலனை கணிக்க வேண்டும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.